சொன்னான், இந்த மனசு பாழா போன மனசு எனக்கு அடங்கவே மாட்டேந்தப்பா, நான் என்ன செய்யணும்பா? நல்லா ஏத்தி இறக்கடான்னு. இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கிவிடும் கோனேன்னா. இந்த மூச்சு நல்வினை தீவினைன்றது எங்க இருக்குன்னா இந்த மூச்சில தான் இருக்குது. இந்த நல்வினை தீவினை மூச்சை நல்லா ஓட்டுறா உன் பாழா போன அடங்காத மனம் அடங்கி போயிடண்டான்னா. அவித்த வித்து முளையாதேன்னா. இப்போ இந்த மனமாகப்பட்டது அடங்கினாதான் பிறப்பு இல்லை. அவித்த வித்து முளையாதேன்னா என்ன காரணம் அப்படின்னா, அஞ்ஞானி வந்து சுகத்துல வாழணும்னு நினைக்கிறவன். அவன் அவன் உடலை அழிக்க நினைப்பானா? உடல் நல்லா இருக்கணும், இன்னும் நான் பத்து வருஷம் இருக்கணும், இன்னும் ஐம்பது வருஷம் இருக்கணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு எங்க இந்த அழியுது? ஞானி என்ன பண்றான், இந்த உடல் அழிஞ்சிடணும், என் ஆன்மா அவித்துடணும். ஒரு விதை போன வருஷம் வச்சிருந்த விதைய இந்த வருஷம் மண்ணில் போட்டா முளைச்சிடும். ஆனா அதே விதையை ஒரு தண்ணியில போட்டு நெருப்புல போட்டு கொதிக்க வச்சு போட்டு என்ன முளைக்குமா? முளைக்காது. அப்போ மகான் வந்து இந்த ஆன்மாவை வீழ்ச்சிடுறான். அஞ்ஞானி என்ன பண்றா, நல்லா வளர்க்குறான் மனசை. ஊர்ல இருக்கிறதெல்லாம் எந்த ஆயிடணும், நான் தான் பெரிய ஆள், என்னை பார்த்தா பயப்படணும் அப்படின்னு வாழறவனுக்கு போய் ஐம்புலன் அடங்குமா?
அடங்க.
இன்னும் ஐம்புலன் போய் பத்து புலனா கூட ஆக்கிவான் அவன். அதனால அதெல்லாம் ஆகாது. கற்பனையெல்லாம் போகக்கூடாது, நிஜத்தை மட்டும்.